இலக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல் அக விளக்கது நம சிவாயுமே அஷ்டரோபக்தி டாக் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள் வணக்கம் பத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாள் கார்த்திகை மாதம் வருடத்திலே மூன்றாம் தேதி புதன்கிழமை தேய்பிரை திதி என்ற பதினாலாவது திதி அமாவாசை காலை பத்து இருபத்தேழு வரைக்கும் சதுர்த்ததி திதி பிறகு அமாவாசை திதி வந்துவிடும் சுவாதி நட்சத்திரத்தினுடைய இந்த நாள் ஒரு நல்ல இனி நாளாக அமைவதற்கு முந்நூற்றி இருபத்தி மூன்று நாட்கள் நம்ம செலவு பண்ணிட்டோம் இன்னும் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் கையில் இருக்குன்றதை நல்ல மனசில் வைத்து கொள்ளுங்கள் திருநெல்வேலியிலே இருக்கக்கூடிய நெல்லையப்ப சுவாமியும் அம்பாளும் மஞ்சள் நீராட்டு விழா என்று வீரவநல்லூரில் இருக்கும் மரகத அம்பிகையின் ரிஷபா சேவை இன்றைக்கு இருக்கும் அப்படிங்கிறதும் சர்வ அமாவாசையான இன்று நம்ம தான தர்மங்கள் செய்வதனால் நல்ல பலன் உண்டு என்பதும் மனது கொள்ளுங்கள் காலை ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால் வரைக்கும் நல்ல நேரம் மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரைக்கும் நல்ல நேரம் நண்பகல் பதினொன்றே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் அபிஜித் முகூர்த்தம் என்கிற முகூர்த்தத்திலே தான தர்மம் செய்வது நல்லது இன்றைய ராவு காலம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரை குளிகை காலம் பத்தரையிலிருந்து பன்னெண்டு மணி வரை யமகண்டம் ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரை இன்றைய சூலம் வடக்கு பரிகாரமாக பால் இன்றைக்கு வச்சிக ராசிக்குள்ளேற இருக்கக்கூடிய சூரியனின் இருப்பு நாழிகை நாலு ஐம்பத்தி மூணு வினாளிகள் ஆறு மணி பதினைந்து நிமிடத்துக்கு சூரியனின் உதயம் இன்றைக்கு சுவாதி நட்சத்திரம் என்கிற துளாராசிக்குள்ளர சந்திரன் இருப்பதனாலே ரேவதி நட்சத்திரம் என்கிற மீனராசிக்குள்ளேற நமக்கு சந்திராஷ்டமோட எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது இன்றைய நாளின் யோக கரணம் அப்படின்னாக்க சௌபாக்கிய யோகம் சகுனி கரணம் சௌபாக்கியம் அப்படின்னாலே தெரியும் நல்ல பாக்கியங்கள் எல்லாத்தையும் கொடுக்கும் சகல விதமான ஆடை ஆபரணங்கள் வாங்கி அனுபவதற்கும் வாசனாதி திரவியங்கள் பூசிக்கொள்வதற்கும் வாங்கி கொள்வதற்கும் தேவதா பூஜை செய்வதற்கும் யாகம் செய்வதற்கும் ஜூஸ்லாம் சாப்பிட்றது ஜூஸ்லாம் வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் ரொம்ப நல்லது இன்றைய நாளிலே சகுனி என்கிற கரணத்துக்குள்ள இருக்கிறது சாந்தி பரிகாரங்கள் மூல மந்திரங்கள் ஜபித்தல் மருந்து தயாரித்தல் தேவதா பூஜை செய்தல் போன்ற விஷயங்களும் இன்றைய நாளிலே செய்யலாம் சதுர்த்ததி திதி என்கிற திதி பல்ல சீரமைக்கிறது தைலம் தீட்சிக்கிறது யாத்திரை போகிறது என்ற விஷயங்களும் செய்யலாம் அமாவாசை திதி இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் தவிர மற்ற காரியங்கள் எங்கள் காரியங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லுவோம் இன்றைக்கு சுவாதி என்கிற நரசிம்மரின் அந்த நட்சத்திரம் நிஷேகம் புதுமனை புகுதல் வித்யாரம்பம் உபநயனம் பதவி ஏற்கிறது பயிர் தொழில் செய்வது கிரகப்பிரவேசம் விவாகம் வாஸ்து பூஜை மருந்து உண்றது பத்திரிக்கை ஆரம்பிக்கிறது நவகிரக ஜபம் பண்ணுறது போன்ற விஷயங்கள் செய்யலாம் பத்தொம்போதாம் தேதி நவம்பர் ஆன இன்று உங்களுக்கு கோச்சாரப்படி எங்கெங்கே கிரகம் இருக்குதுன்னு சொல்ல போகிறது சூரியன் செவ்வாய் புதன் வக்கரமாக இருக்கக்கூடியது விருச்சிக ராசியிலே கும்பராசிக்குள்ளே ராகும் மீனராசியிலே வக்கரகதியிலே இருக்கக்கூடியதானது ஆனது சனி பகவானும் குரு பகவான் வக்கரமாக கடகராசியிலும் சிம்மராசியிலே கேதுவும் சந்திரனும் சுக்கரனும் அமர்ந்திருக்கக்கூடியதான ராசி என்கிற இந்த நாளில் கிரகங்களின் சாரங்கள் இப்படி இருக்க ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு நம்ம தொடர்ந்து காண போகிறோம் வாருங்கள் வணக்கம் மேஷராசி நண்பர்களே இன்றைக்கி கொஞ்சம் உங்கள் ஆரோக்கியத்திலே மந்தத்தன்மை தன்மை காண்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது தேவையில்லாத அலைச்சல்கள் சோர்வை கொடுக்கும் புதிய முயற்சிகளிலே மாறுபட்ட கோணத்தில் நீங்கள் புதிய அனுபவத்தை சம்பாதிக்கக்கூடிய நாள் இன்று எதிர்காலத்திலே சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு ப்ரோஆக்டிவாக திங்க் பண்ணுற ப்ராசஸ் ஏன்னா சுக்கரனோடு சேர்ந்த சந்திரன் அப்படிங்கிறது உங்களுக்கு புதிய விஷயங்கள் எல்லாம் யோசிக்க வைக்கும் செலவுகள் யோசிக்க வைக்கும் எல்லாம் யோசிக்க வைக்கும் இப்படி தேவையில்லாத யோசிக்கிறது தேவையானது யோசிக்கிறது இப்படி ரெண்டு விஷயம் பண்ணி பகிர்ந்து ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகிறோம்னு ஒரு பட்ஜெட்டிங் கான்சப்டில் போடும் மைண்டு இன்றைய நாள் இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் அமாவாசை தினத்திலே தான தர்மங்கள் செய்வதும் சிறந்த பலனை தரும் வணக்கம் ரிஷபராசி என்பர்களே உங்கள் திறமைக்கான பாராட்டை பெறக்கூடிய நாள் என்று கல்வியிலே திருப்தியை காணக்கூடிய நாள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய நாள் வெளியூரிலே வேலைகள் சாதகமாக அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது வர்த்தகத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது புதிய நபர்களை சந்திப்பீர்கள் சில மாற்றங்களும் உங்களுக்கு வந்து சேரும் அது லாபமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது மூன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் அமாவாசை என்றும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதும் இன்றைய நாளில் தான தர்மம் செய்வதும் கூடுதல் சிறப்பை தரும் வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே உங்கள் மதிப்பை நீங்கள் கூட்டிக் கொள்ளக்கூடிய நாள் மதிப்பு உயரும் நாள் வசதிகள் பெருகக்கூடிய ஆர்வத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க எதை பண்ணால் எதை பண்ணால் சரியாகும் அப்படின்னு புது புது ஐடியாஸ் எல்லாம் எளிமைப்படுத்தி இப்படி பண்ணலான்னு ஒரு நல்ல ஈசூக்கள் கொண்டு வருவீங்க அதனால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள் பூமி வர்த்தகங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவதாக அமைவதனாலும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளில் இந்த நாள் இருக்கிறது இந்த நாளிலே இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் அமாவாசை திதி அப்படிங்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியத்தின் பிரகாரம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணாதி காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக செய்யுங்க தான தர்மங்கள் இந்த அபிஜித் முகூர்த்தம் பத்தே பதினொன்றே முக்கால்ந்து கால் இந்த நேரத்தில் பண்ணும்போது எண்ணம் போல வாழ்வை நீங்கள் அமைத்து கொள்ள முடியும் வாழ்க வளத்துடன் வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே இன்றைக்கி குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷம் வரக்கூடிய சூழல் உண்டாகும் உங்கள் கிட்டே ஏற்கனவே கொஞ்சம் எதை கெட்டால் லஜ்ஜையாக இருக்குது தயக்கமாக இருக்குதுன்னு சொல்லுவீங்க அந்த தயக்கம் இன்றைக்கி விலகிவிடும் ரெண்டாம் இடத்திலே கேது அமர்ந்திருப்பதனாலே உணவிலே கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை ஃபுட் பாய்சனுக்கான ப்ராபிலிட்டி நிறைய இருக்குது லாபம் கிடைக்கக்கூடிய நாளான இந்த நாள்லேயே கொஞ்சம் தேவையில்லாத அடிஷ்னலாக கற்பனை அந்த கற்பனையினால் வரக்கூடிய பிரச்சனை இதெல்லாம் வந்துடும் அதனால் கொஞ்சம் கற்பனை குறைச்சிக்கணுங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாளான இன்றைக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடியதாக அமைகிறது இன்றைக்கு இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் சர்வ அம்மாவாசையினாலே தான தர்மங்களும் உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றத்தை அமையும் வாழ்க வளர்த்துடன் வணக்கம் ராசி அன்பர்களே இன்றைக்கி கவர்மெண்ட்லேருந்து சில ஹெல்ப்ஸ் கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு அரசாங்க உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று உண்டு சிலருக்கு மனசால் பல இடங்களுக்கு போய்ட்டு வரணும்னு எண்ணங்கள் சுற்றுலா போயிட்டு வரணும் பிரயாணங்கள் எல்லாம் வரணும் அப்படி சொல்லும் போது புதிய அனுபவங்கள் உங்கள் மனதை மாற்றக்கூடியதாகவும் நண்பர்கள் ரொம்ப நல்ல உதவக்கூடியதாக அமைவார்கள் வேலையிலும் பலரும் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனாலே ஒரு ஆதாயமான நாள் இன்று ஆபரண சேர்க்கை ஆடை சேர்க்கை எல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவதாக அமைவதனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய அமையும் இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் அமாவாசை தர்ப்பணங்களும் தர்மங்களும் உங்களுக்கு நல்லது ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரட்டும் வாழ்க வளர்த்துடன் வணக்கம் ராசி அன்பர்களே இன்றைக்கி கொஞ்சம் உங்கள் ஒர்க்பர்டன் ஜாஸ்தியாகும் ஆனாலும் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிருவீங்க செய்கிற காரியங்கள் யோசித்து செய்யும்போது செய்ய காரியங்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு முடியக்கூடிய சூழ்நிலை சில விஷயங்களிலே வாகனங்களிலே செலவுகளும் உண்டு வீடுகளிலேயும் சில ரெனவேஷன் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகும் எஸ்பெஷலி இந்த சாக்கடை குத்திரிறது அடிச்சிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் பெயிண்டிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆகும் மழை முடிஞ்சு சார் அடிச்சுடலாம் சார்னு ஆரம்பிப்பீங்க தை மாதம் வரப்போகுதுன்னு ஆரம்பிப்பீங்க விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் உண்டாகும் உறவுகாரங்களோட விரோதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பேச்சில் இருக்க வேண்டியது நல்லது இந்த நாளிலே ஏழு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சர்வ அமாவாசை தினமான இன்று அவசியம் தான தர்மங்கள் செய்வதும் கூடுதல் சிறப்பையும் நல்ல பலனையும் உங்களுக்கு தரும் வாழ்க வளத்துடன் வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே நீங்கள் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு வந்தீங்களோ அந்த வேலைகளை எல்லாம் செய்வதற்கு கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கும் செலவு நெருக்கடியை தரக்கூடிய சூழ்நிலையும் நின்று நாட்களாக எதிர்பார்த்தது நிறைவேறணும் அப்படிங்கிறதுனாலையும் பதட்டம் இருக்கும் அந்த பதட்டத்தை குறைத்து கொள்வது நல்லது பேச்சில் எக்ஸ்ட்ராவாக நிதானம்ங்கிற வார்த்தையை நிறைய யூஸ் பண்ணிக்கோங்க இதுதான் உங்களையே நீங்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படிங்கிறது தெரியும் ப்ரொஃபஷ்னலி ஹேண்டில்டு பர்சன்ஸ் எல்லாம் ஸ்கில்ஃபுல் ஹேண்டில்டு பர்சன் எல்லாம் கூலாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படி பயணும் இன்றைக்கி ஆறு மூன்று என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் திருநெல்வேலியிலே இருக்கக்கூடிய ஸ்ரீ அம்பாளையும் சுவாமியையும் வணங்குவதும் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளையும் சிறப்புகளையும் தரும் வாழ்க வளத்து வணக்கம் ராசி அன்பர்களே தேவையற்ற கோபத்தை விட்டுவிடுங்கள் பேச்சிலே புதிய அனுபவத்தை உண்டாக்கிக் கொள்ளுங்கள் குழந்தைகளை அனுசரித்து செல்லுங்கள் அவங்கள என்ன கேட்குறாங்களோ அவங்க என்ன கேட்குறாங்க என்ன பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் லிசன் பண்ணுங்கள் ஃபேமிலி டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் வெளியூர் பயணத்தின் போது நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதனால் அதை கேப்குலைஸ் பண்ணிக்கோங்க வீட்டில் சின்ன சின்ன மாறுதல்களும் உங்களுக்கு நல்ல பலனை தரும் உங்கள்கிட்ட இருக்க இருக்க வழக்குகள் திருப்பங்களை கொடுக்கக்கூடியதாக அமைவதனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் சிக்கல் இல்லாத நாளாக அமையும் தேவையற்ற கோபத்தை மட்டும் விட்டுவிட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் மூன்று நான்கு எண்டு அதிர்ஷ்ட எண்ணும் அமாவாசை தினத்தில் நீங்கள் கிடையாது தான தர்மங்களும் உங்கள் தர்மம் தலைகாக்கும் அப்படிங்கிறத மனதை கொண்டீர்களா இதனால் இனிய நாளாக இருக்கும் வாழ்க வளத்துடன் வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே இன்றைய நாள் திடீர் செலவுகள் அப்படின்னு சொல்லுவோம்லே அப்படி செலவுகள்லாம் நிறைய வரும் தேவையெல்லாம் சிக்கல் யோசிக்கவே இல்லை சார் அப்படின்லாம் சொல்வீங்க ஆஃபீஸ்லேயும் எக்ஸ்ட்ரா கேர் கொஞ்சம் கவனம் நிறைய வேணும் முக்கியமாக வெளியில் போய் வீண் விதண்டா வாதங்கள் வீண் பம்புகள் எல்லாம் விலை கொடுத்து வாங்கக்கூடாது நீண்ட நேரம் கண் வீழ்ச்சி உட்காந்துன்னு ராத்திரியெல்லாம் மொபைலில் நோண்டுறது சோஷியல் மீடியான்னு அதுக்குள்ள போய் ஸ்டைட்டஸ் பண்ணுறது எல்லாம் வேணாம் பயணங்கள் புதிய அனுபவங்களை தரும் அப்படிங்கிறதுனால பயணங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது மைனஸ் வச்சுக்கோங்க இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே அமாவாசை தர்ப்பணங்கள் செய்துவிட்டு தான தர்மங்கள் செய்வதனாலும் கூடுதலான அவர்களின் ஆசீர்வாதத்திலே உங்கள் வாழ்க்கையை வெற்றிமயமாக அமையும் வாழ்க வளத்துடன் வணக்கம் மகர ராசி அன்பர்களே உங்கள் குடும்பம் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை இன்றைக்கு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் வெளிநாட்டு பயணம் சார்ந்த சிந்தனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சிலருக்கு ஆன்மீக பணிகளே ஆர்வம் அதிகரிக்கும் அடுத்தவரை பற்றின சிந்தனைகளை முடிந்தவரை தவிர்த்து விட்டீர்களானால் உங்களுக்கு நல்ல நாள் பிறந்துச்சுன்னு அர்த்தம் வியாபாரத்தில் முதலீடுகளில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனம் வைத்துக்கொள்வது நல்லது அவன் சொன்னால் இவன் சொன்னால் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் உங்களை நீங்களே பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதாக அமைத்துவிடும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒன்பது பனிரெண்டு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இன்றைய நாளில் அமாவாசை தினத்தன்று அமாவாசை திதி கொடுத்து தான தர்மங்கள் செய்வதும் உங்களுக்கு வளமும் நலமும் பெற்றுத்தரும் வாழ்க வளத்துடன் வணக்கம் கும்பராசி அன்பர்களே வீட்டிலே சுப காரியங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உத்தியோகத்திலே உங்களுடைய சிந்தனையின் மூலமாக செய்யக்கூடிய புதிய ஐடியாஸ் உங்களுக்கு மதிப்பை பெற்றுத்தருவதாக அமையும் நீங்கள் மனசிலே மன செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல நிகழ்வுகளை நீங்கள் இன்று உண்டு பண்ண முடியும் சுற்று வட்டாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் உங்களை பற்றி நல்லா தெரியும் இவர் நல்ல அவர் எப்படி சார் அவர் யார் சார் அப்படின்னு புகழ்ப்பு வந்து உங்கள் காதல வந்து சேரும் அப்படி ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய நாள் இன்று லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதனாலே கொஞ்சம் தைரியமாக எல்லா காரியம் செய்வீங்க இன்றைய நாளில் இரண்டு ஏழு ரெண்டு அதிர்ஷ்டம் இன்னும் லாபம் வரணுன்னா நம்ம எதாவது பண்ணணும் இல்லைங்களா அப்போ தான தான தர்மங்கள் செய்வதனாலேயும் அமாவாசினால் கூடுதல் சிறப்பு உங்களுக்கு நல்லது ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக மிகது வாழ்க வளத்துடன் வணக்கம் மீனராசி அன்பர்களே ஆஃபீஸ் போகிற அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு நல்லா இருக்கும் வீட்டில் இருப்பவங்களுக்கும் விரும்பிய பொருட்களெல்லாம் வாங்குவதனாலே சந்தோஷம் கிடைக்கும் குழந்தைகளுக்கு நீண்ட நாளாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த பொருள்கள் எல்லாம் கிடைக்கிறதுல சந்தோஷம் வேலையில் அரசு வேலைகள் எல்லாம் கொஞ்சம் தான் இருக்கும் வியாபாரத்தில் வெளிவட்டார செல்வாக்கு கொஞ்சம் இருக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் முன்னேற்றமும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைய நாளிலே கூடுதல் சிறப்பாக அமாவாசை என்று தர்ப்பணம் செய்வது மட்டுமல்ல தான தர்மங்கள் செய்வதும் சிறப்பை தரும் அப்படிங்கிறனால இன்றைய தான தர்மங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் பாதையை மாற்றிவிடும் வாழ்க வளத்துடன்